மணிச்சாமிகிட்ட நான் சின்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடம் போனதுலேருந்து பள்ளிக்கூடம் போய் கொண்டு வந்து அவங்க அம்மா அவங்க விட்டுட்டு வருவாங்க. டவுசரை கழட்டிட்டு திருப்பி சும்மாவே வந்து இந்த நடுக்கணியில் மிதக்கிறத நான் என் கண்ணார பார்த்ததுனால அவரை நான் ரெண்டு பேருமே ஒன்றாவது சேர்ந்து படித்தோம். அந்த படிச்சுக்கிட்டு இருக்கிற போதே ஒன்றாவதுலேயே அவர் வந்து சாமியாக நான் ஒன்றாவதுல இருந்து அவரை என் நெஞ்சார நினச்சி இதுவரைக்கும் என் நெஞ்சில் மணியை வந்து சாமியாகவே பள்ளிக்கூடம் சேர்ந்ததுலேருந்தே நான் இதுவரைக்கும் சாமியாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நான் வேலைக்கு போகும் வரை சாமிகிட்ட நான் போய் கூனூர் நாடக மேடையில் இருப்பார். வெள்ளம்பட்டி ரூம்பு தண்ணி ரூம்பு கட்டியிருக்கிறாங்க, அங்கே இருப்பார். அவரை நான் பார்க்கறதுக்காண்டி நினச்சிட்டால் நான் போய் அவரை பார்க்காம எங்கேயும் நான் வேலைக்கு போனது கிடையாது. அவருக்கு நான் கொடுக்கறது என்னால் என் கையில் இருக்கிற பீடியை கொடுத்து அவர் குடித்து அவர் சாம்பல் வந்து எடுத்து துண்ணூறு வச்சு விடுங்க சாமி அப்படின்னு எனக்கு அந்த துண்ணூரை எடுத்து சாம்பலை எடுத்து என் நெத்தியில் வச்சு விட்டு போயிட்டு வரேன் சாமி அப்படின்னு சொல்லி நான் கிளம்பினேன். ஒரே வார்த்தை, வேறு எதுவும் என்னைய பேசுனதில்லை, என்கிட்ட சொன்னதில்லை. போயிட்டு வாங்க சாமின்றதுக்கு அர்த்தம்ன்றதோட சரி. அதை நான் காதார கேட்டு அவரை நான் இதுவரைக்கும் சாமியாக நினச்சி நான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் பொதுமக்களுக்கு நன்றி.